அனைவருக்கும் வணக்கம். வாய் துர்நாற்றத்தை போக்கி பற்களை வெண்மையாக மாற்றக்கூடிய ஒரு எளிய முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாரம் இருமுறை இதை பயன்படுத்தினால் போதும், பற்கள் வெண்மையாகும், வாய் துர்நாற்றம் நீங்கும். தேவையான பொருட்கள்: உப்பு, எலுமிச்சை சாறு, கடுக்காய், கிராம்பு. இந்த நான்கு பொருட்கள் மட்டுமே போதும். கடுக்காய் மட்டும் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக் கொள்ளுங்கள். இந்த நான்கினையும் சம அளவு கலந்து கொள்ளுங்கள். வாரம் இருமுறை மட்டும் இந்த கலவையை பயன்படுத்தி பல் துலக்குங்கள். வாய் துர்நாற்றம் இருக்காது, பற்கள் வெண்மையாக இருக்கும். இந்த முறைகளை பயன்படுத்தி பார்த்தாலே இதன் பலன் உங்களுக்கு தெரியும். மேலும் பல்வலி இருந்தாலும் சரியாகிவிடும். பற்கள் வலுப்பெறும். பற்களில் துர்நாற்றம் போன்ற பிரச்சனைகள் வராது. நமது siththarkal ulagam பதிவை பின்பற்றும் மக்களுக்கு ஒரு தகவல். நமது siththarkal ulagam பதிவில் இந்த பதிவை சேர்த்து பல் பிரச்சனைகளுக்கென மூன்று பதிவுகள் வெளியிட்டுள்ளோம். நாங்கள் கூறிய பல்பொடியை பயன்படுத்தினால் பல் பிரச்சனைகள் மட்டும் சரியாகாது, உடலில் உள்ள நரம்புகள் வலுப்படும், உள்ளுறுப்புகள் வலுப்படும், பற்கள் வலுப்படும், முக வசீகரம் பெறும். பல் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வாகும். இத்துடன் பல் சம்பந்தமான மருத்துவ பகுதி நிறைவடைந்து விட்டது. நாளடைவில் பல நோய்களுக்கான மூலிகை மருத்துவத்தை பற்றி தெளிவாக பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.